வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓர வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓர மாட்டுங்க.
வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு.
மாடு துடுக்கிறியா? மாடு உள்ள விடுயா. ஐயா குடியாட்டாரா
காவல்னா கருப்பையா சேர்வை தருவாங்காடி
பார்த்து ஓடுறாள், ஓட வேண்டிய நிக்கிறா.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக அமரன் பிரதர் வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை
கார் நிக்கணும், நிக்கணும், கார் நிக்கணும், கொஞ்சம் நிக்கணும், கொஞ்சம் நிக்கணும்.
வெண்ணாத நாட்டாணி சூர்யா பிரதர்.
வண்டிலாம் போகட்டும், மெதுவா போகட்டும். அண்ணே
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana trader
ஓரம் வாங்க தம்பி, பின்னாடி வரத்துல வண்டி வரத்துல வண்டி வரத்துல அப்படியே விடுங்க, வண்டி விடுங்க.
K Pudupatti KKP Sembulingam.
போட்டு மெதுவா போட்டு போட்டு தம்பி, லேட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, மெதுவா போட்டேன்.
ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா MKK Punniyavayal. Car போட்டோம்.
அப்படியே மெதுவா போட்டேன். அண்ணா வந்துருங்க, வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
கேமரா கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. இரண்டாவதாக சாத்தி கோட்டை Amaravathi Pudur Velukrishnan Ambalam K Pudupatti K Ambal. நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா MKK Punniyavayal Prem brother.
ஓராண்டு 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 ஓராண்டு. என்ன லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்
எல்லாரும்
ஆ?
அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சாத்திகோட்டை காவலாதி பச்சத்துண்டு பாலா. தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை பின் நாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா வீரராகவபுரம் சரண். நான்காவதாக கூடலூர் முனி ஐயா OKP Sembulingam. Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் மதி. ஆறாவதாக கழுகுமனை TN 55 Pettaikaran Rekla நண்பர்கள் கொழுவனூர். ஏழாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன் KSS. ஓரமா நின்னுக்கிறங்க, ஒரே கல்யாண சாப்பாடா
ஓடி ஓடி ஓடி
லேசா கார்போங்க. அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன். பொய்யாதநல்லூர் மாமா தனியா டீ குடிக்கலாமா? மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக ஆறாவதாக கழுகுமனை TN 55 Pettaikaran Rekla நண்பர்கள் கொழுவனூர். ஆறாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். தற்பொழுது எட்டாவதாக TN
ஓடி ஓடி ஓடி
17 வண்டி வருதுன்னு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 35 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். ஆமா ஆமா, ஞாயிற்றுக்கிழமை தானே, கடையும் திறக்கட்டும். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
எல்லாம் ஓடி எல்லாம் ஓடி ஓடி
கார் லேசா போங்க, வீடியோ கொஞ்சம் முன்னாடி வந்துக்கங்க, அவங்க ஓட்டுறாங்களா மாடு. விண்ணாதன் நாட்டா பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, கவனமாக பஸ்ஸை லெப்ட் ஒதுக்கிக்கங்க.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாடு.
ரெண்டு ரெண்டு மாடு.
TN 55 பேட்டைக்காரன் ரேக்லா நண்பர்கள் கொழுவனூர். ஆறாவதாக தற்பொழுது TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. ஏழாவதாக தேனி மாவட்டம் மதமாடு K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
போடு போய்
எல்லாரும் நின்றுக்கிறோன்னு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்த்துட்டு போகலாம். யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது, அந்த மரத்தடியில உட்காந்துக்க. இரண்டாவதாக சாத்தி கோட்டை.
ஓட்டின ஓட்டு.
17 வண்டியில 6 வண்டி தான் வருது.
பழுதிலே கண்ணுக்கு இனிமையாக ஈஸியாக கடற்கரை சாலையில் ஒன்றல்ல இரண்டல்ல கரித்தால் மாட்டு வண்டி பந்தயத்தில் 2 செட்டுகளாக முதல் செட்டில் 17 வண்டிகள். பல சிறந்த மாடுகள், மதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள். கண்கார் வண்ணத்தில் பந்தயங்களோடு. அடே பச்சை கொடி மாடு வருஷம் சேர்த்துக்காங்கண்ணே. அடே பச்சை கொடி வந்துருச்சு, மாடை வருஷம் சேர்த்துக்காங்க.
தூத்துக்குடி ஆப்பாச்சு ஆப்பாச்சு இன்னும்
துணை சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக சாத்திக்கோட்டை கருப்பண்ணா சேர்வை, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி, துணை சாரதி பச்சை துண்டு பாலா. போட்டு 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 வைக் வண்டி போய்கிட்டான், வைக் வண்டி போய்கிட்டான். அடே மாடை பிரிக்காதீங்க, வரிசையா வாங்க. அடே கார் போயிட்டே இருக்க, கார் போங்க, கார் போங்க, மைக் வண்டி போய்கிட்டான். அடே ஓட்டாளிகள் கவனம், நாட்டாளி வலதுபுறம் வண்டி, சூர்யா வலதுபுறம் வண்டி வரிசை சேர்த்துக்காங்க. நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளில் முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கே புதுப்பட்டி கே அம்பாள் பொன் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi, துணை சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை அதை ஓட்டி வருகின்ற
ஓடி ஓடி ஓடி
துருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி துணை சாரதி பச்சை துண்டு பாலா. மூணாவது அண்ணே மைக் வண்டி கொஞ்சம் ஹலோ கேமரா வண்டி கொஞ்சம் முன்னுக்கு வந்துருந்தேன். கேமரா வண்டி அண்ணே இந்த ரெண்டு வண்டி எம்ஜிஆர் வரவங்க வாங்குறேன். இடையூறு பண்ணாதீங்கண்ணே, நல்லபடியா பேர் எடுக்கிற மாதிரி பந்தயம் நடக்குது, வாங்குறேன். அன்பா சொல்றேன் கேளுங்க வாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்து KSP Ganapathi அவருடைய மாடு. வளைவுபுரம் பஸ் ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவுபுரம் பஸ்.
ஓடி ஓடி ஓடி
சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை துருவாப்பாடி பிரகாஷ் அவருடைய மாடு இரண்டாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி துணைச்சாரதி பச்சை துண்டு பாலா. மூன்றாவதாக தேவாகாடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் வளைவுபுரம் பஸ். நான்காவதாக கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக மைக் வண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டும், மைக் வண்டி போட்டோம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தார் Pudupatti K Ambal KSP Ganapathi Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி துணை சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை துருவாப்பாடி பெங்களூர் அங்குசாமி துணைச்சாரதி பச்சை வாழா.
ஓடி ஓடி
மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனியாண்டவர் துணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி உரிய ஐந்துக்கு அடுமையான போராட்டம். முதலில் மைக் போட்டா முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே எனக்காக எழுந்து வந்து கொண்டிருக்கும் ஆட்சி நிலைமை அல்ல. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா K Ambal Pudupatti K Ambal K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi துணை சாரதி பெரியசாமி.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக சாத்திக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கச்சாமி துணை சாரதி பச்சை துண்டு பாலா. மூன்றாவதாக அண்ணே காரு காரு அண்ணே காரை ஓட்டி போட அண்ணே பஸ் லைட்டா முன்னாடி அதை ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi துணை சாரதி பெரியசாமி.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி துணை சாரதி பச்சை துண்டு பாலா. வேளாங்காடு மூன்றாவதாக கடுமையான போராட்டம் மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது ஐந்தாவது கடுமையான போராட்டம் தான். ஒன்றல்ல இரண்டல்ல
என்ன போ? ஆ ஆமாம்.
கருப்பையா சேர்வை திருவாபாடி பிரகாஷ் இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அன்பிசாமி, துணைத்தாரதி பச்சைக்குண்டு பாலா. கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் தான். நான்காவதாக மணல்மேல்குடி நண்பர்கள் கோழி பண்ணையா அஞ்சாவது அம்மாவாடு ஓட்டு யார் ஓட்டாலும் தெரியும். மதியானே ஓட்டு வரும்.
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே கே புனியா. தற்பொழுது இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். பைக் என்ன வேணும்? பைக்கு மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும்? காவல்துறை ஐயா பைக் என்ன பாட்டிருங்க, விடாதி அண்ணி.
ஓடி ஓடி
மூன்றாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam.
அந்த அதான் இந்த லாஸ்ட்டில் வச்சுக்க. அந்த இந்த சைடு வச்சுக்கணும். ஆ இந்த சைடு வச்சுக்கோ. இந்த வச்சுக்கவா? ஆ அப்படியே ஓடி. ஆ ஓடி ஓடி அவன்.
அண்ணா கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி கிட்ட வந்துருச்சு சார். வண்டி நிப்பாட்டுங்க சார், வண்டியால நிப்பாட்டுங்க, வண்டி வந்துட்டு கிட்ட வந்துருச்சு. அறந்தாங்கி காட்டுல இருந்து வந்த வண்டி நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டுங்க. அப்படியே அங்க யார் நிக்கிறது? அண்ணா வண்டியை உள்ள விடுங்க சார், உள்ள விடுங்க, பஸ் ஸ்டாண்ட்ல விடுங்க. மாடு நேரா வந்துடும். அப்புறம் மாடு வந்துருச்சு, கிட்ட மாடு வந்துருச்சு. யாரு டூ வீலர் வச்சுங்க தம்பி, அது முன்னாடி போங்கம்மா.
மாடு கிட்ட வந்துருச்சு, தள்ளுங்க. மாடு கிட்ட வந்துருச்சு. ஓரம் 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 ஓரம். மாடு கிட்ட வந்துருச்சு. ஓரம் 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 ஓரம். கொடியாங்க கொடியாங்க, ஏய் கொடியாங்க, யாருங்க கொடியாங்க? ஓரமாடுங்க, கார் வந்து பாருங்க தம்பி.
நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam.
ஓரமாடுங்க ஓரமாடுங்க. மாடு உள்ள வருது. ஏய் மாடு உள்ள வருது, ஓரமாடுங்கய்யா.
சொல்லுங்க.
கொடி வாங்க கொடி வாங்கப்பா.
வண்டியை திருப்பி.
தம்பி தம்பி இங்கிட்டு ஓரம் வாங்க. மாடு பின்னாடி வந்து பாருங்க. மாடு பூட்டு ரெடி ஆயிட்டாங்க. ரோட்டை விட்டு வெளில வாங்க தம்பி. தம்பி அப்படியே ரோட்டை விட்டு வெளில வாங்க. அங்கிட்டு மாடு வருது, இங்கிட்டு மாடு வருது. மாடு போட்டுருக்காங்க பாருங்க. அப்படியே கொண்டு.